நம்ம இந்த 700 கோடி மக்கள்லையே நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே ஒரு உயிர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குதுன்னா அது நம்ம புள்ளதான். பச்சை புள்ளைங்க. நான் இசபெல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவனை பெத்தெடுத்து இப்படி கையில தூக்கிட்டு வந்த மாதிரியே நிக்கிறாங்க. இப்படி நிக்கிறான். செஞ்சியாடா? அவன் செஞ்சிருக்க மாட்டானே மேடம். நாம அப்படிதானே. ஒரு லெட்டர் எழுதியிருக்கான், படிச்சு பாருங்க. நான் லெட்டரை படிக்கிறேங்க, மொழி ஆசிரியங்க நானு. பிரமாதமா எழுதியிருக்காங்க மன்னிப்பு கடிதத்தை, சூப்பரா எழுதியிருக்கான். நான் அவனை படிச்சுட்டேன். மேம் இது அவன் எழுதல மேம் அப்படின்னு. அவன் எழுதலையா? அவன் தான் மிஸ் எழுதுனான். நீங்க இப்ப எழுத சொல்லுங்க, அவனை எழுதுவாங்க. சொன்னேன், மேடம் அவன் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அவனை மன்னிச்சு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்துருங்க, நான் அவனை ஸ்கூல்ல விட்டெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன், அவனை நீங்க என்ன வேணாலும் தண்டிச்சுக்கோங்க, ஆனா அவன் கடிதம் சூப்பரா இருக்கு மேடம், அவன் இங்கிலீஷ் டிக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு மேடம். நினைச்சிட்டு அவனை நான் எதுவாக இப்பொழுது ஆக்கி இருக்கிறேன். இது நடந்து 7 ஆண்டுகள். அவன் இப்பொழுது அட்வொகேட்டாக இருக்கிறான். அவன் டிராஃப்ட் போடுறான். நேற்று கூட அவனுடைய அந்த கார்பரேட் லாயரா இருக்கிறான். நேற்று கூட அவனுடைய பாஸ் என்கிட்ட சொன்னாங்க, பிரமாதமா டிராஃப்ட் போடுறான் மேடம். தவறு செய்யக்கூடிய குழந்தைகள் மீது நமக்கு கவனம் தவறின் மீது தான் போகிறது. ஆனால் அவர்களுக்கு பின்னால் மிகப்பெரிய ஆழமான டேலண்ட் அவங்க கிட்ட இருக்கு. அந்த டேலண்டின் மீது நமக்கு கவனம் போவதே இல்லை. அப்படின்னா பிழைகளை மன்னிச்சிடலாமா? அவன் தண்ணி ஊத்துனானே, இந்த பால் ஊத்துனானே, அதுக்கு 1.5 வருஷம் கழிச்சு நான் ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டிட்டு காலில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடந்த 3 மாசம். அவன் வந்தான் ஹாஸ்டல்ல இருந்து அம்மான்னு அழுதுட்டு வந்தான். எப்படிமா விழுந்தீங்க, என்னம்மா இது காலை இப்படி தொங்க போட்டிருக்கிறாங்க தூக்கி. இல்ல தம்பி, நீ 1.5 வருஷத்துக்கு முன்னால பால்ல சக்கரை கலந்து அங்க வாசல்ல போட்டல்ல, அந்த பால் இங்க என்ன வழுக்கி விட்டுருச்சுடாங்க. நீ யாருக்கோ செய்யக்கூடிய பிழை அதானே இங்க கீதை. கீதை அதானே. ஆயுதத்தை கீழே போடுகின்ற பொழுது அர்ஜுனனிடத்தில் கிருஷ்ணன் சொன்னது என்ன? கிருஷ்ணனிடத்தில் அர்ஜுனன் என்ன சொன்னான்? இவங்க அப்பா அம்மா எல்லாரும் நிக்கிறாங்க, தம்பிங்க எல்லாரும் நிக்கிறாங்க, அண்ணனுங்க நிக்கிறாங்க, நான் எப்படி ஆயுதத்தை தூக்குறதுன்னா? அப்ப அந்த 10 பேரை விலக்கிட்டா நீ கொல்லுவதானே? அப்படின்னா you have to start with your kith and kin. இதுதானே பகவத்கீதை. இதை சொல்லி தருவது. நாம் எங்கோ தவறு செய்து கொண்டிருக்கிறோம், எந்த இடத்திலோ ஏதோ ஒரு நிலையிலே நாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். குழந்தைகள் மட்டும்தானே அந்த போனை வந்து கெட்டதா பயன்படுத்துது. 30க்கு தெரியுதா பயன்படுத்துறதுக்கு போனை? 40க்கு, 50, 55, 60, 65க்கு தெரியுதா போனை எப்படி பயன்படுத்தணும்? 70, 75. இந்த பிள்ளைகளையாவது நம்ம சொல்லி திருத்திடலாம்.
அவங்களெல்லாம் ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, 60 வயசுல இப்படி நடந்துக்கிறீங்களே சார். அவர் பதில சொன்னார் பாருங்க, சூப்பர் பதில். இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை, ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை. எல்லாம் புதுசு தானே. எனக்கு இந்த வயசு புதுசுன்னா அவங்களுக்கு அந்த வயசு புதுசு. எல்லோரும் தான் தவறு செய்கிறார்கள். வயதாகிவிட்டது என்பதற்காகவே யாரும் புனிதர்கள் இல்லை. இன்னும் ஒரு வாசகம் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யாரோ ஒருவர் இறந்து விட்டார் என்பதற்காகவே அவர் புனிதராகிவிட மாட்டார். செத்து போன மனுஷனை குறை சொல்லக்கூடாது. அதுக்கு செஞ்ச பாவம், செஞ்ச குற்றம் அதெல்லாம் பேசக்கூடாதா? பேசுவோம். வரலாறு எப்பொழுதுமே மனிதர்களின் குற்றங்களையும் குறைகளையும் பாவங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளும் என்பதனை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இறப்பதனால் யாரும் புனிதர்களாக ஆகிவிடுவதில்லை. இந்த கான்செப்ட் தப்பு, ரசனையை மாத்துங்க. நான் ஒரு சின்ன ஒரு வாசிப்பு மட்டும் சொல்லிட்டு போறேன், நேரம் நெருங்குகிறது. ஞானராஜசேகரன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய IAS officer, பாரதின்னு படம் எடுத்தார், பெரியார்னு படம் எடுத்தார், மோகமுள்னு படம் எடுத்தார், முகம்னு படம் எடுத்தார். நிறைய படங்களை, ஆக்கப்பூர்வமான படங்களை இந்த தமிழகத்திற்கு தந்தவர். எனக்கு தெரிந்த நான் பாரதியை முழுமையாக தரிசித்தது சாயாஜி ஷிண்டே இடத்தில்தான். தேவயானி அவர்கள் செல்லம்மாவாக நடித்திருப்பார்கள். பிரமாதமா அதை போர்ட்ரேட் பண்ணியிருப்பார் அவர். அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு நாள் போன், பர்வீன் உங்களை பார்க்கணும். நான் போனேன். சிவாஜி கணேசன் பிலிம் டெக்னாலஜி ஒரு பெரிய ஒரு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்குதுமா, அதுக்கு வந்து காட்சிப்படுத்தலும் கதை சொல்லுதலும் அப்படிங்கிறதுக்கு பாடத்திட்டத்தை வகுக்கணும், நீங்க பாடத்தை எடுக்கிற டீச்சரா வரணும். நாங்க 3 வருஷம் நான் அந்த குழந்தைகளுக்கு டீச்சரா இருந்தேன். நானும் ஐயாவும் உட்கார்ந்து தான் பாடத்திட்டத்தை வகுத்தோம். இப்போ அந்த பாடத்திட்டம் தான் போயிட்டு இருக்கு. அந்த பாடத்திட்டத்தில் ஒரு புத்தகத்தை, ஒரு கதையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஒரு படைப்பாளன் யார்? நீங்க நிறைய பேர் இங்க படைப்பாளர்களாக இருப்பீர்கள். எங்கே நீங்கள் தோற்கிறீர்கள் தெரியுமா? இப்போ வந்து அந்த ஆஸ்திரேலியாவில நான் பார்த்தேன், சிட்னில அந்த ஆற்று மணல் எடுத்து இப்படி சலிச்சாங்கன்னா மணல்லாம் போயிட்டு தங்கம் நிற்கும். நல்லா 1 கிராம் 2 கிராம் நிற்குங்க தங்கம். இந்த ஆடியன்ஸ் அப்படி ஒரு சலிச்சு சலிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இதுல கவிஞர்களும் படைப்பாளர்களும் அப்படி நிப்பீங்க. அந்த தங்கங்கள் உண்டு இங்கே. ஆனால் வெளிப்பட மாட்டேன் என்கிறீர்கள், வரமாட்டேன் என்கிறீர்கள், எழுத மாட்டேன் என்கிறீர்கள். எழுதுங்கள் என்கிறேன் நான். உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு குழந்தை செத்து போயிட்டாங்க, 15 வயசு குழந்தை.
நாஜிகளினுடைய படைக்கு கீழே அவ ஒரு ஒரு இதுல பொந்துல இருந்து செத்து போயிட்டா. அவ செத்து போறதுக்கு முன்னால் அங்க என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போனான். இன்னைக்கும் இருக்கு அந்த குறிப்புகள், அவள் குறிப்புகள் புக்கா இருக்கு, பதிவு செய்யுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் வந்து சேரும் உங்களுக்கான அங்கீகாரம். ஒரே ஒரு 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 புத்தகத்தை மட்டும்தான் எழுதுறாருங்க, அது சாகித்ய அகாடமி வாங்குது. அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் இல்லையா? தோப்பில் முகமது மீரான், கடலோரத்து கதை, அவ்வளவு பிரமாதமான நூல். ஜோடி குரூஸ், பிரான்சிஸ் கிருபா, இவங்கெல்லாம் யாருங்க? இவங்கெல்லாம் நம்ம நாட்டுல எழுதிக்கிட்டு இருக்க அழகிய பெரியவர் யார் இவங்கெல்லாம்? நம்ம நாட்டுல எழுதிக்கிட்டு இருக்க, களமாடிட்டு இருக்கிறவங்க. உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறதுனா கிடையாது. இன்னும் அவர்கள் கொண்டாடப்படவே இல்லை. ஓரளவு போய் சேர்ந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். புகழின் உச்சத்திற்கு கொண்டாடப்பட வேண்டிய அத்தனை தகுதிகளும் பெற்றவர்கள். நான் என்னால் நூற்றுக்கணக்கில் சொல்ல முடியும் பெயர்களை. அவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. நான் ஒரு கதையை சொல்றேன் உங்களுக்கு. நான் தேர்ந்தெடுத்து என் வகுப்பிலே 26 பிள்ளைகள், அது 2 பிள்ளைகளை காணோம். அதில் ஒருவன் இறந்து விட்டான், இன்னொரு பையனை காணோம். 24 பிள்ளைகளும் இதோ இந்த 10 ஆண்டுகள் கழித்தும் என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலே களமாடி கொண்டிருக்கிறார். நேற்று இங்கு வந்து பேசிவிட்டு போன ஞானவேலும் நானும் சக மாணவ தோழமைகள். நாங்கள் 2 பேரும் கம்பராமாயணத்தை போட்டிகளிலே போய் பேசியிருக்கிறோம். கம்பன் கழகங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். யார் இவர்கள் எல்லாம், எப்படி இவர்கள் எல்லாம் வருகிறார்கள் பாருங்க. நான் அவர்களுக்கு ஒரு இன்னைக்கும் அந்த 20 பிள்ளைங்க, 24 பிள்ளைங்களை, 20 பிள்ளைங்களை எனக்கு இதை சொல்லுவாங்க. ரோஜா அத்தர்னு ஒரு கதைங்க. நான் இதை சொல்லிட்டு போயிடுறேன். உங்க மனங்களை புரட்டி போடுகின்ற மிக அழுத்தமான ஒரு பதிவை நான் தந்துட்டு போறேன். சின்ன குழந்தைகளுடைய மனதிலே ஒரு தீப்பொறி ஏற்றிக்கொள்ளுங்கள். நம்ம எல்லாருக்கும் எதுங்க தேவை? இப்ப நான் ஏதோ பேசுறேன், யூடியூப்ல பாத்தீங்க, எல்லாம் பாத்தீங்க, இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. எனக்கு ஒரு போதை உண்டு. என்ன போதை தெரியுமா? மேம் நல்லா பேசுனீங்க மேம், இதுக்கு மேல சொல்லியா நான் வளரணும்? இருந்தாலும் என் மனம் எதை எதிர்பார்க்கிறது? அங்கீகாரத்தை எதிர்பார்க்க. ஒண்ணும் இல்லைங்க, கை தட்டலிங்க, முடிஞ்சு போச்சுங்க, செத்தே போவாங்க. இந்த 2 வருஷம் கொரோனாவில பேச்சாளர்கள் நிலைமை தெரியுமா உங்களுக்கு? பாவம், நானாவது பேசிட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டம். துக்கத்தை வெளில காட்டுற கூட முகம் என் துக்கம் வெளியில தெரியாது.
லேப்டாப்பை திறந்துட்டு உட்காருவோம், பேச்சு ஆரம்பிக்கும், பயங்கரமா இருக்கும். தேடி சோறு நிதம் தின்றுன்னு உட்காந்துட்டு அதுக்கு முன்னால, என் டப்பாவுக்கு முன்னால கத்தி பேசிட்டு இருப்போமா. எப்படி எனக்கு அதுக்கு முன்னால பேசுறது புது விஷயமோ, ஆடியன்ஸ்க்கும் கேமரால உட்காந்துக்கிட்டு ஒரு ஜூம் மீட்டிங்ல ஒரு நிகழ்ச்சியை பாக்குறது புதுசு. ஒரு ஐயா கரெக்டா இங்க வச்சுக்கிட்டு முறுக்கு சாப்பிடுறாரு. நான் அதை பார்த்துட்டு பேசணும், தேடி சோறு நிதம் தின்றுன்னு பேசணும். இன்னொரு ஒரு அம்மா சிங்கப்பூர்ல இருந்து சோறை நல்லா இப்படி குழைச்சி சோறை வாயில போட்டுக்கிட்டு மோர் குடிக்குது. நான் யோசிக்கிறேன், சோறுல தானே மோர் போட்டு குடித்தாங்க, இந்த அம்மா தனித்தனியா இப்படி யோசிச்சா பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி நான் எப்படி அடுத்த வரி சொல்றது? உங்க முகத்தை பார்த்து பேசி பழக்கப்பட்டவனா உடனே கோவம் வந்து எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ணிட்டு என் முகத்தை மட்டும் போட்டுக்கிட்டேன். அது இன்னும் பயங்கரமா இருக்கு. ஏன் மூஞ்சியை நானே பார்த்து பேசுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாங்க. ஒரு படைப்பாளராகவோ ஒரு திறனாய்வாளராகவோ களமாடுகின்ற போராளியாகவோ நிற்பது. ஆனாலும் விட்டுற முடியாதே, எப்படி விடுறது? 2-3 நாளைக்கு முன்னால ஒரு விஷயம் திடீர்னு சிந்தனையில வந்துச்சுங்க. எனக்கு ஒரு மீட்டிங் போறதுக்கு ஒரு கேமரா எடுத்துட்டு ஒருத்தர் வந்தார். ஏதோ ஒரு விஷயம் பேசணும்னு பதிவு பண்றது. அவர் கையில ஆமை மோதிரம் போட்டிருந்தாருங்க. ஆமையா? நமக்கு என்னங்க சொல்லி கொடுத்துருக்கு? ஆமை அதை நம்ம குடும்பத்தை கெடுத்துச்சா? உன் உறவுகள்ல ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தி வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டுச்சா? ஃபேஸ்புக்ல நம்மளை பத்தி ஏதாவது எதிர்த்து எழுதிச்சா? இல்லை நம்ம கல்யாணத்துக்கு வந்துச்சா? என்ன பண்ணுச்சு? நம்ம வீட்டுக்கு முதல்ல அது வந்துச்சா? ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு யார் சொல்லி தந்தது? பாவங்க ஆமை, ஒரு வேலையும் தெரியாததுங்க அதுக்கு, பாவங்க அது. அது பேர பாரம்பரியமா கெடுத்து வச்சிருக்கிறோம். ஆனா அதுக்கு அதை பத்தி இப்படி பேசுறோம்னு அதுக்கு தெரியாது. தமிழர்கள் இப்படி ஆமையை பத்தி பேசுறோம்னு தெரியாதுங்க அதுக்கு. நான் வந்து ஹாங்காங் போயிருந்த போது அங்க மக்காவுன்னு ஒரு சீன நாடு இருக்கு. என்கிட்ட விசா இருந்தது. நான் உள்ள போய் என்னை கூட்டிட்டு போனாங்க. அங்க கிராமங்கள்ல ஒவ்வொரு கிராமத்துக்கு வாசல்லையும் 2 ஆமை வச்சிருக்காங்க. நம்ம குத்து விளக்கு வைக்கிறோம்ல, அகல் விளக்கு, அப்படியே ஆமை வச்சிருக்காங்க. அடப்பாவிகளா, நமக்கு ஆமை புகுந்த வீடு உருப்படாதுங்கிறாங்க. அவன் ஆமை வீட்டுக்கு வா வான்ட்டு வாசல்லையே வச்சிருக்கான். என்னது இது? இப்ப முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களுக்கும் பாம்புங்கிறது சாத்தான், சரியா? பழத்தை கொடுத்த சாத்தான், சாப்பிடாதன்னு பழத்தை கொடுத்த சாத்தான், பாம்புனால சாத்தான் இவங்களுக்கு.
மற்றவங்களுக்கு சாமி இல்ல, நாகத்தம்மன் இல்லையா? ஆலங்குடியில என்ன அவ்வளவு அழகான கோவில் இருக்கு, நாகர் கோவில் இருக்கு. நாகத்துக்கு நாம் அம்மன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த நாட்டின் மரபு பாம்பை சாமி என்கிறது. வெளியிலிருந்து வந்த மதங்கள் அதை சாத்தான் என்கிறது. ஒரே பாம்பு தான். ஏன் சாத்தான், ஏன் சாமி? நான் யோசிக்கிறேங்கிற தப்பு இல்லைல்ல. ஆமைய பத்தி வரேன், பாம்பை பத்தி அடுத்த வருஷம் பேசுறேன். ஆமைய போய் எனக்கு ஆமை மேல ஒரே காதல் ஆயிடுச்சுங்க. ச்சே, வருஷக்கணக்குல நாம அதை கெட்ட வார்த்தையில திட்டி இருக்கிறோம். ஒரு நாடே கொண்டாடுது, ஒரு இனமே கொண்டாடுது, யார் தாண்டா நீ? அவனை பத்தி படிக்க ஆரம்பிச்சேன். 3 விஷயங்கள் அவனை பற்றி சொல்கிறேன். இன்னிலிருந்து நம்ம அந்த வார்த்தையை பேச மாட்டோம். பாருங்க. 1, இந்த உலகத்திலேயே வாழ்கின்ற அனைத்து பிராணிகளிலும் மிக நீண்ட ஆயுளுடன் வாழ்கின்ற ஒற்றை பிராணி ஆமை. Minimum 120 years to 600 years. 600. Amazing. Number 2 சொல்லவா? தமிழர்களாகிய நாம் இந்த உலகத்திலேயே 2 இனம் தாங்க கடலாடிகள். நாம கடலிலே பயணம் செய்தவர்கள். நாம் கடலிலே எப்படி பயணம் செய்தோம் என்றால் காற்றை வசப்படுத்தினோம். காற்றை எப்படி வசப்படுத்தினோம் என்றால் கடலிலே பயணம் செய்கின்ற பொழுது ஆமைகள் போகின்ற திசையை வைத்துத்தான் தமிழன் கடலின் காற்றின் திசையை நிர்மாணித்திருக்கிறான் என்பது வரலாறு ஆய்வு. இரண்டாவது செய்தி என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடல்களிலும் உள்ள பிராணிகளிலே அதிகமான கிலோமீட்டர் பயணம் செய்கின்ற ஒற்றை பிராணி ஆமை. டெட் ஸ்லோங்க, அது நடக்கவே நடக்காது. நாம இங்க போனோம்னா இந்த அடி கூட தாண்டாதுங்கிறாங்க. ஆனா உலகத்திலே திமிங்கலம் கூட அவ்வளவு பயணம் பண்ணாதான். ஆமா, அவ்வளவு பயணம் பண்ணுமா? எப்படிறானா ஒரு சயின்ஸ் இருக்கு, அது நீந்தாதான். அது உள்ள போகும் பொழுது கடலுக்குள் நீரோட்டங்கள் போயிட்டு இருக்கும். அந்த நீரோட்டங்களோடு தன்னை இணைத்துக் கொள்ளுமா. நீரோட்டங்களுக்குள் அது ஸ்லோவா போக, ஆனா நீரோட்டம் அதை கூட்டிட்டு போயிட்டு இருக்கும். இவ்வளவு பெரிய சயின்ஸ். எனக்கு கார் ஓட்ட தெரியும், நான் பார்க் பண்ண தெரியாது. நான் டிரைவர் வச்சிருக்கேன். ஆமையும் அதே வேலையை தான் செய்யுது. அதுக்கு சில விஷயங்கள் பலவீனமா இருக்குதுன்னா அது பலமானவற்றோடு தன்னை சேர்த்துக் கொள்கிறது. அரசியல்வாதிகளுக்கு சொல்கிறேன், சேர்த்துக் கொள்கிறது. மூன்றாவது விஷயம் நான் சொன்னேன்னா நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலின் நிலம் நகர்ந்துரும். இப்போ என்ன விஷயம் தெரியுமா? ஒரு ஆமை உலகத்தில் எந்த இவ்வளவு பயணம் செய்த ஆமை எந்த பகுதியில் அது முட்டையிடுகிறதோ தன் வாழ்நாளில் எங்கே அது பயணம் செய்தாலும் முட்டையிடணும்னா அந்த பகுதிக்கு வந்துடும்.
ஏ அப்பாடின்னு நான் சிட்னில இருக்குது, 5 நாள்ல முட்டை போடணும்னா அது கன்னியாகுமரிக்கு வந்து முட்டை போட்டிருக்குன்னா 5 நாள்ல கன்னியாகுமரிக்கு வந்துடும். எப்படி வருது? உள் நீரோட்டங்களில் தன்னை சேர்த்து கொண்டு நீரோட்டங்கள் திசை மாறுகின்ற பொழுது நீரோட்டங்களில் இருந்து வெளிப்பட்டு தன் போகின்ற திசை எந்த திசையில் அந்த நீரோட்டம் கிடைக்கிறதோ அந்த நீரோட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சரியாக அந்த மேலாண்மையை வைத்துக் கொண்டு இந்த ஆமை பயணம் செய்கிறது. அதனால் தான் பாண்டான்னு ஒரு படம் வந்தது இல்ல, அந்த படத்துல மேக்சிமம் உன்னத குருவே ஆமை தான் வச்சிருப்பான் சீனாக்காரன். சைனாக்காரன் தாங்க இன்னைக்கு கனடா நாட்டுல நடந்த மிகப்பெரிய ஒரு இந்தியனுடைய ஒரு ஒரு மாநாட்டுல தேசிய கொடியை வைக்கின்ற பொழுது அந்த தேசிய கொடியில மேட் இன் சைனான்னு இருந்திருக்குங்க. இன்னைக்கு பேப்பருங்க செய்தி. எங்கே நாம் விழுந்து கொண்டிருக்கிறோம்? அவன் ஏதோ ஒன்றை யோசித்து வேறு விதமா போயிட்டு இருக்காங்க. நான் ஒரு குழந்தைய சத்தியமா கூப்பிட்டு கேட்டேங்க. நம்ம இப்போ நான் ஒரு சின்ன பாப்பாவை கூப்பிட்டு கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு யானைய ஒரு கேலண்டரை காட்டி what is this பாப்பா, நான் என்ன சொல்ல அந்த குழந்தை என்னப்பா சொல்லும்? எலிஃபென்ட்னு சொல்லும்ல. சின்ன குழந்தை அப்படி சொல்லாது, இது யானையின் படம்னு சொல்லும். யானை என்று சொல்வதற்கும் யானையின் படம் என்று சொல்லுவதற்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் விழிப்புணர்வு. எதை வந்து யானை யானை அது நான் பல தடவை பேசியிருக்கேன், ரொம்ப ஃபேமஸ் என்னுடைய பேச்சு. 7ல இருந்து 9 போகுமா, என்ன பண்ணலாம்? பக்கத்துல இருந்து வாங்கின கடனை என்னைக்கா திருப்பி கொடுத்துற மாதிரி சொல்லி தந்திருக்கோம். சீன நாட்டுக்காரன் உதவின்னு சொல்லி தரான், நாம தான் கடன்னு சொல்லி தரோம். உதவி என்பது உரியவர்களுக்கு செய்வது, கடன் என்பது உரியவர்களுக்கு திருப்பி தருவது. வார்த்தைகளில் வித்தியாசம் இருக்கு, கவனமாக பாருங்கள். அவனை ரொம்ப வேற மாதிரியா வளர்ந்துட்டு இருக்காங்க. நாம் சில விஷயங்களில் நம்ம போட்டி இந்த மன்னார்குடியில இல்ல, நம்ம குழந்தையினுடைய போட்டி வேறு எங்கோ இருக்கிறது. குழந்தைக்கான அந்த தாகத்தை அதிகப்படுத்துங்கள். சமூகத்தின் மீது பேரன்பு கொண்டு தன்னுடைய சுயமரியாதையின் மீது பேரன்பு கொண்டுகின்ற வளவில்லை குழந்தைகளை உருவாக்குங்கள். நான் இப்ப மறுபடியும் அந்த ரோஜா அத்தருக்கு வரேன், அந்த கதையை சொல்லிட்டு போறேன். ஒரு 3 நிமிஷத்துல என்னுடைய பேச்சு இப்ப முடிய போகுது. நான் அதை படிச்சேங்க, நான் படிச்சு ஒரு 12 வருஷம் இருக்கோங்க அந்த கதையை. இன்னி வரைக்குமே அந்த மயக்கத்திலிருந்து நான் வெளியில வரல. அந்த உள்ளே அதை நிர்வாகமாக கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஒரு படைப்பாளனை எப்படி பார்ப்பது என்கின்ற புத்தி எனக்கு மாறி இருக்குது.
ஒரு சிறிய குழந்தை ஏதேனும் ஒன்றை வந்து தேடிக்கொண்டு என்னை வந்து பார்த்தால் அதன் முன்னால் நான் மண்டியிடுகிறேன். அந்த டேலண்ட்டுக்கு முன்னால நான் மண்டியிடுறேன். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் என்னிடத்தில் இருக்கக்கூடியது ஒன்று என்னிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அப்படித்தான் அவனிடத்தில் இருக்கக்கூடியது அவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதே இல்லை. எல்லோரிடத்திலும் ஒரு டேலண்ட் வச்சிருக்கான். ஒருத்தன் ஒரு அத்தர் வியாபாரிங்க அவன். உங்களுக்கு தெரியுமா அத்தருக்கு என்னங்க பேரு தமிழ்ல? வாசனை. வாசனை திரவம் தானே. ஏன் திரவியம்னு சொன்னா என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா நாம? அது வாசனை திரவம் தானேயா, அதை ஏன் திரவியம்னு சொல்றோம்? அது உண்மையிலேயே திரவியம் தான். திரவியம்னா செல்வம். அங்கிருந்து பாக்தாத்ல இருந்து புறப்படுறான் ஒருத்தன், அந்த செல்வத்தை ஆக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன். உலகத்திலேயே அவனை போல் அந்த அத்தரை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அத்தர் வியாபாரி. அங்கிருந்து கப்பல் ஏறி வந்து இறங்கி ஹைதராபாத்க்கு வரான். குதிரையில ஏறி வரான். இது ஒரு தெலுங்கு கதை. இது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. நாங்க அதை பாடமா வைக்கிறோம். அவன் வரான் குதிரை ஏறி. ஏன் வரான் தெரியுமா? இதை அனுபவிக்கிறதுக்கு, இதை சூப்பர்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கிறான் இந்த உலகத்துல. அவன் கோல்கொண்டாவின் நிசாம். அவன் கிட்ட போய் இதை கொடுத்துட்டு அவன் ரசிக்கிறத பார்க்கணும். இவனுக்கு வேற எதுவும் வேணாங்க. ஒரு விவசாயிக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? ஒரு கலப்பை, கொஞ்சம் விதை, 2 மாடு, கொஞ்சம் நிலம், கொஞ்சம் மழை. அறுவடை பண்ணி நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு அது பற்றி இல்லை கவலை. இதானுங்க விவசாயி. விவசாயிக்கு எது தேவை? உற்பத்தி தான் தேவை. இவன் உற்பத்தி செய்து அதை ரசிக்கக்கூடிய ஒருத்தங்கிட்ட கொண்டு வராங்க. வந்துட்டான், நல்லா அங்கி தலையில டர்பன்லாம் கட்டிக்கிட்டு குதிரையில வந்து இறங்குறான். அவனுக்கு தெரியாது இந்தியன் பாலிடிக்ஸ். அவன் கையில 3 அத்தர் இருக்கு. ஒன்னு சாண்டில், ஒன்னு ஜாஸ்மின், ஒன்னு ரோஜா. 3 வச்சிருக்கான். அவங்க கிட்ட சொல்றாங்க, நிசாம பார்க்கணும்னா திவானை பார்க்கணும்னு. திவானை பாக்குறதுக்கு போறான். அந்த திவான் வந்து நம்ம மைக்கேல் மதன காமராஜர்ல வந்த கமலஹாசன் கேரக்டர். அந்த குஷ்பு அம்மா வந்து அந்த வரைஞ்சு கொடுப்பாங்க தெரியுமா அரிசியில, தாஜ்மஹால எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் எடுத்து கடிச்சு பார்த்துட்டு பழைய அரிசி மாறு, அந்த மாதிரி ரசனை கெட்ட ஆளு. அப்படி உட்காருவான், அந்த பேழையை அப்படி திறப்பான், கொண்டு வந்து இப்படி அது சப்மிட் பண்ணுவான். அவர் what is this அப்படிம்பார். இது அத்தர், வச்சுட்டு போகும்பார். இல்ல நிசாம் கிட்ட போகணும், அதெல்லாம் போக முடியாது போ, ஏ கூட்டு போடா வெளில அப்படின்னு. அந்த அத்தர் எடுத்து உள்ள வைங்க. சந்தனம் அவுட்டு.
இப்ப 2 தான் இருக்கு கையில. நிசாம் கிட்ட போகணும். வெளியில வந்து யார் யாரையோ காசு கொடுத்து அதுல இருந்து இன்னொரு அதிகாரி கிட்ட போவாங்க. இன்னொரு அதிகாரியும் அதே மாதிரி ஜாஸ்மினை புடுங்கிட்டு அனுப்பிச்சிருவார். இவர் ரோஜா அத்தர் மட்டும் வச்சுக்கிட்டு நிசாம தேடிட்டு அலைவான் பார். 8 பக்க கதை தோழமைகளை. அடேங்க அப்பா, அலைவான் அலைவான் அலைவான். கடைசியில அவன் மீட் பண்ணவே முடியாதுன்ன உடனே அந்த கோல் கொண்ட அவனுடைய வாசல்ல வெள்ளிக்கிழமை காலையில் அவன் உலா வருகின்ற பொழுது வந்து அந்த கூட்டத்தோட கூட்டமா நின்னுடுவாங்க. எப்படியாவது இந்த பக்கம் தானே வருவான் இளவரசன், கையில எடுத்து கொடுத்துடலான்னு. குதிரையில தானே வருவான், அந்த ஸ்பாட்ல கொடுத்துடலாம் கையிலன்னு பாத்துக்கிட்டே இருப்பாங்க. குதிரை சத்தம் கேட்கும். குதிரை சத்தம் கேட்ட உடனே உடம்புல ஒரு பதட்டம் வரும் பாருங்க. பதட்டத்துல அவன் இப்படி பதறத அந்த போலீஸ்காரன் பாத்துருவான். அவன் இந்த கையை பிடிச்சிருவாங்க, தர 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 தரன்னு இழுத்துட்டு போவாங்க. 7வது பக்கம் முடிவுல அவன் இழுத்துட்டு போறான். 8வது பக்கம் கதை முடியுது, இழுத்துட்டு போறான். அப்படி திரும்பி பார்ப்பாங்க. கதை ஸ்லோ மோஷன்ல போகுங்க. இப்போ இந்த 8வது பக்கம் கதை ஸ்லோ மோஷன்ல போகும். ஸ்லோ மோஷன் வருவாங்க, பாப்பான் பாருங்க. குதிரை வந்து குழம்பு காது கிட்ட கேட்கும். இவன் கிட்ட போய்கிட்டே இருப்பான். அவன் அப்படி கிராஸ் பண்ற அந்த டைம்ல நிசாம் வந்துருவான். குதிரையை பாத்துருவான், நிசாம பாத்துருவான். உடனே என்ன பண்ணுவான்?